புதுச்சேரியில் கோடிக்கணக்கான போலி மருந்துகள் பிடிபட்ட சம்பவம் மாநிலம் முழுவதும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில், போலி மருந்து தொழிற்சாலையை கண்டித்தும் இது தொடர்பாக புதுச்சேரி அரசு விசாரணை நடத்த வலியுறுத்தியும் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் போராளிகள் குழு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஆயிரம் பேர் பங்கேற்றனர், ஈடுபட்டனர். அப்பொழுது இருநூறுக்கும் மேற்பட்ட போராளிகள் குழுவை சேர்ந்தவர்கள் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். முன்னதாக கண்டன பேரணியில் புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலைகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பறிக்காதே, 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 பறிக்காதே. புதுவை அரசே பறிக்காதே, புதுவை அரசே பறிக்காதே. காரைக்கால் மக்களின் உரிமை, காரைக்கால் மக்களின் உரிமை. பறிக்காதே, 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 பறிக்காதே. தடுத்து நிறுத்து, போலி மருந்தை தடுத்து நிறுத்து, போலி மருந்தை தடுத்து நிறுத்து. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. பறிக்கும் புதுவை அரசு போலி மருந்தை கொண்டு வந்து, போலி மருந்தை கொண்டு வந்து கொல்லுறா, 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 கொல்லுறா. புதுவை அரசே வெட்கக்கேடு, புதுவை அரசே வெட்கக்கேடு. கைதாகுறா, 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 போலி மருந்து விவகாரத்தில், போலி மருந்து விவகாரத்தில் சுகாதாரத்துறை இயக்குநர்கள், சுகாதாரத்துறை இயக்குநர்கள்.
தற்போது இந்தியாவையே அதிர வைக்கும் அளவிற்கு போலி மருந்து தயாரித்து இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினாறு மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் அறுபது குழந்தைகளும், கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மத்திய பிரதேசம் ராஜஸ்தானில் இருபத்தோரு குழந்தைகளும் போலி மருந்துகளால் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதில் மிகப்பெரிய ஆச்சரியமாக அங்கு பிடிபட்ட குற்றவாளிகள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையிலும், புதுவையில் சன் பார்மா என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் கொடுத்த புகாரின் அடிப்படையிலும் சிபிசிஐடி அதிகாரிகள் புதுச்சேரியில் ஆய்வு நடத்திய போது பத்து குடோன்கள் போலி மருந்து குடோன்கள் மாற்ற மாட்டப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு ஒரே நாளில் பிணையில் விடப்பட்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக காரைக்கால் போராளிகளும் நாங்கள் அனைத்து கட்சி காரைக்காலில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து கேட்டுக்கொள்வது, எங்கள் மாவட்டத்திற்கு போலி மருந்தாக தயாரிக்கப்பட்டு புதுவையில் பிடிக்கப்பட்ட அந்த மருந்துகள் என்னென்ன என்ற பட்டியலை புதுவை அரசு இதுவரை வெளியிடவில்லை. இதற்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் இதுவரை மௌனம் காப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அவரை நம்பி வாக்களித்த மக்களை மனமறிந்து ஏமாற்றுவது மிகப்பெரிய கொடூர செயல். நேற்று காரைக்காலுக்கு வருகை தந்த முதல்வர் அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய மருத்துவ ஆய்வாளர்களையும் மாவட்ட ஆட்சியரையோ சந்தித்து இங்கு இருக்கக்கூடிய மருந்து ஆய்வகங்களை உடனடியாக பார்வையிடுங்கள், அல்லது இங்கு இருக்கக்கூடிய ஃபுட் இன்ஸ்பெக்டர் இல்லாமல் இருப்பதை உடனடியாக நிரப்புங்கள் என்ற எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் இதில் மௌனம் காப்பது, இருபது சொகுசுக்கார்கள் வாங்கியதாக மாட்டப்பட்ட குற்றவாளியின் டைரி கைப்பற்றப்பட்டதாக வரக்கூடிய தகவலில் முதல்வர் முதல் பட்டியலில் இருப்பாரோ என்கிற சந்தேகத்தை காரைக்கால் போராளிகள் குழு நாங்கள் சந்தேகிக்கின்றோம். அப்படி இல்லாத பட்சத்தில் முதல்வர் இதற்கு உரிய நடவடிக்கை உடனடியாக எடுத்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு உரிய முயற்சி உடனடியாக எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக இதே நிலையை நீடித்து முதல்வர் மௌனம் காத்தால் இதைவிட மிகப்பெரிய மாநிலம் தழுவிய போராட்டத்தை அனைத்து கட்சி அனைத்து அமைப்புகள் ஒருங்கிணைத்து காரைக்கால் போராளிகள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் வன்மையாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.